வளைவதற்கென்று பிறந்ததுதான் நாணல், வந்து மணப்பதற்கென்றே பிறந்தவைதான் மலர்கள், நெளிவதற்கென்றே பிறந்தவைதான் சாலைகள், நீண்டு உயர்வதற்கென்றே பிறந்தவைதாம் மரங்கள். தமிழை திருக்குறளை வளர்ப்பதற்கும் பரப்புவதற்குமென்றே பிறந்தவர்தான் நம் தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள். தமிழ்த்தவமாய், மோனத்தவமாய், ஆன்மீகத்தவமாய், மனிதநேயத்தவமாய் மண்குன்றை ரத்தினகிரியாக்கிய அந்த மாமுனிவருக்கு திருவள்ளுவர் விருது சேர்ந்ததன் மூலம் திருவள்ளுவர் விருது பெருமை பெறுகிறது என்ற உணர்வோடுதான் இந்த அரங்கத்தில் தமிழக அரசின் தலைசிறந்த விருதான திருவள்ளுவர் விருதை பெற்றிருக்கிற நம்முடைய தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகளை போற்றி பாராட்டுகிற இந்த விழாவிற்கு வருகை புரிந்து தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுக்கு நாம் விழா எடுக்கிறோம். நம்முடைய விஸ்வநாதன் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல எப்போதுமே பிறரை பாராட்டியே பழக்கப்பட்டவர் நம் சுவாமிகள். அவருக்கு பாராட்டு என்பது அவர் எப்போதும் விரும்பியதில்லை. பொன்னாடையை, மலர் மாலைகளை, மணக்கும் ஏல மாலைகளை, மணக்கும் சந்தன மாலைகளை ஒருபோதும் அவர் ஏற்றதில்லை. இந்த அரங்கத்தில்தான் நாம் வலுக்கட்டாயமாக அவருக்கு அதை அனுபவித்தோம். அது மட்டுமல்ல, எந்த விருதுகளையும் அவர் ஏற்பவர் அல்ல. பிறரை பாராட்டி பாராட்டியே பழக்கப்பட்டவர். ஏனென்றால் அவரே தமிழுக்கு கிடைத்த பெரிய விருதாகும். இந்த நிலையிலேதான் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ஐயா விஸ்வநாதன் கவிக்கோ அவர்கள் சொன்னாங்க, நான் ஈரோட்டு பாதையில் தவழ்ந்தவன், காஞ்சிபுரத்தின் பாதையில் ஓடியவன், எனக்கும் இந்த துறவிகளுக்கும் என்ன தொடர்பு? தமிழ் தொடர்பு தான். துறவிகளையெல்லாம் தமிழ்மயமாக்குவதுதான் இன்றைய நிலைப்பாடு. ஈரோட்டு பெரியார் குன்றக்குடியை நேசித்தார். எப்படி? பல சந்தர்ப்பங்களில். ஒரு முறை நம் மகாசன்னிதானம் அவரும் ஒரு மேடையில், தவத்திரு குன்றக்குடி அடிகளாரும் தந்தை பெரியாரும் ஒரு மேடையில் சந்திக்கிறார்கள். நிகழ்ச்சி ஒரு நாடக நிகழ்ச்சி, ஔவை சண்முகம் சகோதரர்களின் நாடகம். நாடகமோ ராஜராஜ சோழனை பற்றிய நாடகம். அதில் கோவில்களை பற்றி அமைந்திருந்தது. பெரியார் பேசும்போது சொன்னாங்க, நாடகமெல்லாம் நல்லாத்தான் இருந்துச்சு, ஆனால் இந்த நாடகம் போயும் போயும் வவ்வால்கள் அடைகிற கோவிலை பற்றி, வவ்வால்கள் அடைகிற கோவிலை பற்றி அமைந்து விட்டதே என்று ஆதங்கப்பட்டு பேசினாங்க. பின்னால் பேசிய நம் மகாசன்னிதானம் குறிப்பிட்டார்கள், தந்தை பெரியாரின் வருத்தம் நியாயம்தான். வவ்வால்கள் அடைகிற கோவிலை பற்றி நாடகம் அமைந்து விட்டதே என்ற ஆதங்கம்தான். தந்தை பெரியாரை போன்றவர்கள் கோயிலுக்குள் நுழைந்து விட்டால் கோயிலுக்குள் இருக்கிற வவ்வால்கள் தானாகவே வெளியேறிவிடும் என்றார்கள். தந்தை பெரியார் சொன்னார்கள், மகா சன்னிதானம் குறிப்பிட்ட மாதிரி ஆன்மீகம் இருக்குமேயானால் அங்கு செல்லுகிற முதல் மனிதனாக நான் இருப்பேன் என்றார்கள். ஆன்மீகம் மனிதநேயத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றுதான் ஈரோட்டில் ஒரு முனையில் தந்தை பெரியாரும் மறுமுனையில் மகா சன்னிதானமும் வரலாற்று புகழ்மிக்க சந்திப்பு சந்தித்தார்கள். திருப்பரங்குன்றம் நோக்கி கார் செல்கிறது. ஒரு காருக்குள் தந்தை பெரியாரும் மகா சன்னிதானமும். பெரியார் திருக்குறளை படிச்சுட்டே வர்றாங்க. இப்போ திருக்குறள் பேரவை நிகழ்ச்சி, உங்களுக்கு பிடிச்ச குறள் என்னன்னு மகா சன்னிதானத்திட்ட கேட்குறாங்க. மகா சன்னிதானம் சொல்லுகிறார்கள், குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருதக்கெடும். ஏன் இந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? பெரியார் ஒரு களத்தில் போராடுகிறீர்கள், நாங்கள் ஒரு களத்தில் போராடுகிறோம். ஆன்மீக தளத்தில் பொது வாழ்க்கையில் ஈடுபடுகிறவர்கள் மான அவமானங்களை பார்க்கக்கூடாது என்றுதான் திருக்குறளை தந்த திருவள்ளுவர் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார் என்றார்கள். இப்படி நிறைய சிந்திக்கலாம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக 25,000 to 1 lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரக பிரவேசம் டைமில் உங்களுக்கு TV, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.